இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நெருங்கும் தீபாவளி பண்டிகை, பட்டாசு தயாரிக்கும் இடங்களில் போலீசார் அதிரடி சோதனை. ஏனாமில் வெளுத்து வாங்கிய மழை, வீடுகளில் புகுந்த மழைநீர், இடி தாக்கி வீடு சேதம். ஆறு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை, சகோதரர்கள் இருவர் கைது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே எக்கியார்குப்பம் கிராமத்தில் ஆறு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சகோதரர்களை போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ள எக்கியார்குப்பம் மீனவ கிராமத்தை சேர்ந்த ஆனந்தராஜ் இவரின் மகள் இரண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் இவர் வீட்டில் எதிரே உள்ள இரு சகோதரர்கள் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளனர். இது குறித்து சிறுமி பெற்றோர்களிடம் தெரிவிக்க அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் இது குறித்து கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் ஆய்வாளர் முத்துலட்சுமி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த அதே பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் என்பவரின் மகன்கள் ராகவன் மற்றும் கிரி ஆகிய இருவரையும் போக்சோ வழக்கின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்கள் குடும்பங்கள் என்ன செய்வதென்று அறியாமல் உள்ளதாகவும் அரசு அவர்களை மீட்டுக் கொடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி நிச்சயம் இதில் தீர்வு காண்பார் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். புதுச்சேரி காரைக்காலில் இருந்து சென்று கோடியக்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த பதினேழு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து சமீபத்தில் சிறையில் அடைத்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள காரைக்காலை சேர்ந்த பனிரெண்டு மீனவ குடும்பங்களை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் நேரில் சந்தித்து அவர்கள் குடும்பத்தினருக்கு தேவையான ஒரு மாதத்திற்கான மளிகை பொருட்களையும் பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவியினையும் நேரடியாக வழங்கினார். மேலும் கைது செய்யப்பட்ட இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யப்பட்டுள்ளதாகவும் விரைவில் அவர்கள் வீடு திரும்புவார்கள் என குடும்பத்தினரிடம் ஆறுதல் கூறினார். தொடர்ந்து ஜனவரி மாதம் இலங்கை கடற்படை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் காலில் குண்டடிப்பட்டு நடக்க முடியாமல் உள்ள காரைக்கால் மேடு பகுதியைச் சேர்ந்த மீனவர் செந்தமிழை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். மேலும் அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவி மற்றும் அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய தொகுப்பை வழங்கினார். பின்னர் காரைக்கால் நிரவி டி ஆர் பட்டினம் பகுதியில் சலூன் கடை வைத்திருக்கும் பிரபு என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரயில் விபத்தில் தனது காலை இழந்த நிலையில் இருசக்கர வாகனம் வேண்டும் என கடந்த சில தினங்களுக்கு முன்பு தேசிய மக்கள் மன்ற நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு கேட்டபொழுது அவருக்கு புதிய டிவிஎஸ் ஜெட் இருசக்கர வாகனத்தை வாங்கி கொடுத்தார் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டின், இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்கள் குடும்பத்தை சந்தித்தேன். அவர்கள் மிகுந்த மனவேதனையில் என்ன செய்வதென்று அறியாமல் உள்ளனர். அரசு அவர்களை மீட்டுக் கொடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தேசிய மக்கள் மன்றம் சார்பிலும் அவர்களை மீட்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த குடும்பங்கள் வறுமைக்கு தள்ளப்பட்டு உள்ளனர். தமிழகத்தில் நிதி உதவி கொடுப்பதாக கூறுகின்றனர். இங்கு அதுபோல எதுவும் இல்லை என தெரிவிக்கின்றனர். எனவே அரசு இவர்களுக்கு நிதி உதவி அளித்து நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், கடலில் எல்லை பிரிப்பது என்பது சுலபமான விஷயம் அல்ல. அனைத்தையும் கருத்தில் கொண்டு நிரந்தர தீர்வு காண வேண்டும். நிச்சயம் பிரதமர் நரேந்திர மோடி இதில் தீர்வு காண்பார் என நம்பிக்கை உள்ளது என கூறிய சார்லஸ் மார்டின், தேர்தல் நேரங்களில் மட்டும் அரசியல் கட்சிகள் வேலை செய்யாமல் எப்பொழுதும் அக்கறையுடன் செயல்பட வேண்டும். அரசாங்கம் இதில் ஒரு முன்னெடுப்பை எடுத்து உரிமையை கேட்டு பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியத்தில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக சாலைகள் கோவில்களுக்குள் மழைநீர் சூழ்ந்து வெள்ளம் போல காட்சியளிக்கிறது. மேலும் இடிமின்னல் தாக்கியதில் வீடு ஒன்று பலத்த சேதம் அடைந்தது. மழையின் காரணமாக ஏனாமில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே அமைந்துள்ளது புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியம். இங்கு நேற்று முதல் கனமழை பெய்து வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் தொடர் மழையின் காரணமாக ஏனாம் சித்தராம வீதி, பிள்ளையார் கோவில் வீதி, நீரோடம் வீதி, சிக்காரியா வீதி உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் தேங்கி வெள்ளம் போல காட்சியளிக்கிறது. குறிப்பாக விநாயகர் கோவில், ஏனாம் காவல் நிலையம் உள்ளிட்ட மக்கள் பயன்பாட்டுக்கு உள்ள இடங்களிலும் மழைநீர் புகுந்ததால் ஏனாமில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே குரசம்பேட்டா பகுதியில் இடி மின்னல் தாக்கியதில் சூரிய நாராயணன் என்பவரது வீட்டின் தூண் பலத்த சத்தத்துடன் துண்டு துண்டாக உடைந்து விழுந்து வீட்டின் கட்டிடம் பலத்த சேதமடைந்தது. மேலும் பலத்த மழையிலும் தேர்வின் காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்காததால் பெற்றோர்கள் மாணவர்களுக்கிடையே கல்வித்துறை மீது அதிருப்தி ஏற்பட்டுள்ளது.
ఇంకా నయం.
புதுச்சேரி அடையாளமாக திகழும் குபேர் மார்க்கெட்டை இடிப்பதற்கு வியாபாரிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஆனால் போலீஸ் பாதுகாப்புடன் ஜேசிபி இயந்திரம் மூலம் மார்க்கெட்டை இடிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் பிரெஞ்சு ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட குபேர் மார்க்கெட் இன்று புதுச்சேரியின் அடையாளமாக திகழ்ந்து வருகிறது. புதுச்சேரியில் ஒயிட் டவுன் என்று சொல்லக்கூடிய நகரத்தின் மையப்பகுதியில் இந்த மார்க்கெட் இயங்கி வருகிறது. இந்த மார்க்கெட்டில் மளிகை பொருட்கள், காய்கறிகள், பழங்கள், பூக்கடைகள், வீட்டு அலங்கார பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், இறைச்சி மற்றும் மீன் அங்காடி என பலதரப்பட்ட பொருட்கள் வியாபார மையமாக திகழ்ந்து வருகிறது. இங்கு நாள் ஒன்றுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை புரிந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கின்றனர். இந்த பழமையான மார்க்கெட் தற்பொழுது பழுதாகி சீதளமடைந்து இருப்பதால் இதனை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மின்சார படிக்கட்டுடன் கூடிய மூன்று மாடி கட்டிடமாக அதிநவீன முறையில் புதியதாக கட்ட அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக மார்க்கெட்டில் உள்ள கடைகள் உடனடியாக அகற்றி தருமாறு வியாபாரிகளுக்கு நோட்டீஸும் பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இதுநாள் வரை வியாபாரிகள் கடையை அகற்றவில்லை. இந்த நிலையில் போலீஸ் பாதுகாப்புடன் ஜேசிபி இயந்திரத்துடன் வந்த அதிகாரிகள் புதுச்சேரியின் அடையாளமாக திகழும் பெரிய மார்க்கெட்டை இடித்தனர். இதற்கு வியாபாரிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனாலும் வியாபாரிகளில் எதிர்ப்பை மீறி ஜேசிபி இயந்திரம் மூலம் குபேர் மார்க்கெட்டை இடிக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தில் புதிய தீயணைப்பு நிலையத்தை விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் குத்துவிளக்கேற்றி மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கண்டமங்கலம் ஒன்றிய பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்தார். விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லட்சுமணன் அவர்கள் கண்டமங்கலத்தில் புதிய தீயணைப்பு நிலையத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் கண்டமங்கலம் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான புதிய தீயணைப்பு நிலையத்தை துவக்கி நாற்பத்தி ஆறு கிராம பஞ்சாயத்து மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றிய தமிழக முதல்வருக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தீயணைப்பு வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் விழுப்புரம் மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் ஹரிதாஸ் அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ், கண்டமங்கலம் ஒன்றிய பெருந்தலைவர் ஆர் எஸ் வாசன், ஒன்றிய செயலாளர்கள் செல்வமணி, கணேசன், சீனு செல்வரங்கம், தீயணைப்புத்துறை இணை இயக்குநர் தென்னரசு, விழுப்புரம் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் பாஸ்கர், விழுப்புரம் உதவி மாவட்ட அலுவலர் ஜமுனா ராணி மற்றும் கண்டமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பிரியதர்ஷினி முருகன், சின்னபாபு சமுத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் தனம் அருளரசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமான பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள துணை முதல்வர் பதவிகளை நிரப்ப வேண்டும் என கல்வி அமைச்சர் நமச்சிவாயத்தை நேரில் சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் மனு அளித்தார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள திருநள்ளாறு தலைவர் ப சண்முகம் அரசு மேல்நிலைப் பள்ளி, அம்பகரத்தூரில் உள்ள திருவள்ளுவர் அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் நிரவி பகுதியில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளிட்ட பள்ளிகளில் கடந்த பல மாதங்களாக துணை முதல்வர் மற்றும் முதல்வர் பதவிகள் நிரப்பப்படாமல் உள்ளது. இதனால் மாணவர்கள் மீது சரியான கண்காணிப்பை மேற்கொள்ள முடியாத நிலை உள்ளது. இது பெற்றோர்களுக்கும் மிகுந்த கவலையையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியது. இது தொடர்பாக கல்வித்துறை அதிகாரிகளுக்கு பெற்றோர்கள் பலமுறை கோரிக்கை விடுத்தும் இதுவரை அந்த பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. இந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் கல்வி அமைச்சர் நமச்சிவாயத்தை நேரில் சந்தித்து உடனடியாக காலியாக உள்ள பள்ளி துணை முதல்வர் பதவிகளை நிரப்பிடக் கோரி மனு ஒன்றை அளித்தார். மேலும் காரைக்கால் பகுதியில் உள்ள பள்ளிகளில் பல ஆண்டுகளாக துணை முதல்வராக பணியாற்றி வருபவர்களுக்கு முதல்வராக பணி உயர்வு வழங்கப்படாமலும் உள்ளது. அவர்களுக்கான பணி உயர்வையும் உடனடியாக வழங்க ஆவணம் செய்யுமாறு அமைச்சரை சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டார். திண்டிவனம் அடுத்த ரெட்டனை பேருந்து நிறுத்தம் அருகே இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் பாஜக மைய அரசு நடத்தி வரும் வாக்கு திருட்டிற்கு எதிராக விழுப்புரம் வடக்கு மாவட்ட மயிலம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் மாநில செயல் தலைவரும் கடலூர் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினருமான டாக்டர் விஷ்ணு பிரசாத் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ரமேஷ் தலைமை தாங்கினார். மாநில பொதுக்குழு உறுப்பினர் கண்ணன், திண்டிவனம் நகர கமிட்டி தலைவர் விநாயகம், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் கிருஷ்ணதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மயிலம் வட்டார தலைவர் மெடிக்கல் செல்வம், நகர கமிட்டி தலைவர் சூரியமூர்த்தி குமார், வட்டார தலைவர்கள் இளவழகன், புவனேஸ்வரன், சக்திவேல், காத்தவராயன், இருதயராஜ், பாபு, வட்டார துணைத் தலைவர்கள் சுரேஷ் பாபு, விநாயகம், லக்ஷ்மி, காளியம்மாள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நூற்றி அறுபத்தி ஆறாவது தொடர் மருத்துவ கல்வி கருத்தரங்கம் தனியார் மருத்துவமனையில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த தொடர் மருத்துவ கல்வி கருத்தரங்கில் நோயிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியம் பெற முழுமையான மாற்றம் என்பது பற்றி யோகா சிகிச்சை நிபுணர் மீனா ராமநாதன் விளக்கம் அளித்தார். யோகா நோயிலிருந்து மேல்தன்மை மற்றும் நல்வாழ்வை ஊக்குவிக்கும் நடைமுறைகளுக்கு கவனம் செலுத்துவதாகவும் கூறினார். யோகாவை வாழ்க்கை முறையாக ஏற்றுக்கொள்வது சுய விழிப்புணர்வு, மன அழுத்த எதிர்ப்பு உணர்வு, நிலைத்தன்மை மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் உயிர் சக்தி ஒட்டுமொத்த மேம்பாட்டை ஊக்குவிப்பதாகவும் இந்த கல்வி கருத்தரங்கத்தின் பொழுது யோகா நிபுணர் மீனா ராமநாதன் வலியுறுத்தினார்.
முன்னதாக தனியார் மருத்துவமனையின் ரங்கநாத் அனைவரையும் வரவேற்று பேசி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட யோகா சிகிச்சை நிபுணர் மீனா ராமநாதனுக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்று நிறைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர். தொடர் மருத்துவ கல்வி கருத்தரங்கில் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியை சேர்ந்த மருத்துவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் ஏற்பாட்டில் ஐந்தாயிரம் குடும்பங்களுக்கு தீபாவளி பரிசு தொகை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் பணியை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு சுமார் ஐந்தாயிரம் குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட மளிகை பொருட்கள் மற்றும் பட்டாசு, இனிப்பு உள்ளிட்ட தீபாவளி பரிசு தொகுப்பினை வழங்கினார். தொடர்ந்து தொகுதியில் உள்ள சுப மற்றும் துக்க நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக பந்தல், நாற்காலி உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வீராம்பட்டினம் பகுதியில் ஜேசிஎம் மக்கள் மன்றத்தை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் திறந்து வைத்தார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள கிழக்கு தேரோடும் வீதியில் ஜேசிஎம் மக்கள் மன்றம் திறக்கப்பட்டது. சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி மக்கள் மன்றத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், வீராம்பட்டினம் கிளைத் தலைவர் முத்துக்குமரன் உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் மன்ற நிர்வாகிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து ஐம்பதற்கும் மேற்பட்ட மீனவ பெண்களுக்கு சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் மீன் வியாபாரம் செய்ய அன்னக்கூடை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய சார்லஸ் மார்டின், மக்கள் சேவை செய்வதற்காகவே நாங்கள் புதுச்சேரி வந்துள்ளோம் எனவும், புதுச்சேரியில் குடிநீர் பிரச்சினை, வேலையின்மை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் உள்ளது. புதுச்சேரி இருபத்தைந்து ஆண்டுகள் பின்தங்கி உள்ளதாக கூறிய அவர், இந்த மன்றம் மூலம் நல்லது செய்யவே நாங்கள் வந்துள்ளோம் எனவும், உங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகளை எங்களிடம் சொல்லுங்கள், எங்களால் முடிந்ததை நாங்கள் செய்கிறோம் என கூறினர். மேலும் வீராம்பட்டினம் வந்த சார்லஸ் மார்டினுக்கு ஜேசிய மக்கள் மன்ற நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் கோவிலில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் சுவாமி தரிசனம் செய்தார்.
puducherry புரோவிடன்ஸ் மாலில் இந்தியன் ரெட்ரைன் என்ற ஆண்களுக்கான பிரத்யேக ஜவுளி நிறுவனத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். puducherry கடலூர் சாலையில் உள்ள புரோவிடன்ஸ் வணிக வளாகத்தில் இருபத்தைந்து ஆண்டுகால பாரம்பரிய ஜவுளி நிறுவனத்தின் puducherry இரண்டாம் கிளை திறப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆகியோர் கலந்து கொண்டு நிறுவனத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தனர். மேலும் நிகழ்ச்சியில் நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் சாரத் நரசிம்மன் முன்னிலை வகித்தார். மேலும் உயர் அதிகாரி சயின்ஸ் ஷெரீப் ஆகியோர் கலந்து கொண்டு தொடர்ந்து மேலாண் இயக்குநர் கூறுகையில், இருபத்தைந்து ஆண்டுகால பாரம்பரியமாக இந்நிறுவனத்தை இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் நடத்தி வருகிறோம். இங்கு ஆண்களுக்கான பிரத்யேக உடைகள் குறைந்த விலையில் மிக தரமுள்ளதாக வழங்கி வருகிறோம். இதனை puducherry மக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் எதிர்வரும் பண்டிகை காலங்களில் பல்வேறு சலுகைகள் வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நெருங்கும் தீபாவளி பண்டிகை, பட்டாசு தயாரிக்கும் இடங்களில் போலீசார் அதிரடி சோதனை. ஏனாமில் வெளுத்து வாங்கிய மழை, வீடுகளில் புகுந்த மழைநீர், இடி தாக்கி வீடு சேதம். ஆறு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை, சகோதரர்கள் இருவர் கைது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.